தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மதமாற்று தடை சட்டத்தை கண்டித்து நடைபெற்ற பேரணியில் ஏற்பட்ட கலவரம் தொடர்பாக வழக்கானது வழக்கில் ஆஜராகாததால் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விசிக தலைவர் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அருண் பிரசாந்த் இணைப்பில் உள்ளார். விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மயிலாடுதுறையில் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மதமாற்ற தடை சட்டத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டமான நடைபெற்றது. அப்போது மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற்ற பேரணியில் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். அப்போது பேரணிக்கு ஒரு சாலையில் அனுமதி கொடுத்திருந்த நிலையில் அனுமதி மறுக்கப்பட்ட சாலையில் பேரணியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தலைமையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே மோதல் உருவான நிலையில் இருதரப்பும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த வழக்கு விசாரணை மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்து கொண்டிருந்தது. இதனிடையே இன்று மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கில் திருமாவளவனுக்கு ஆஜராக உத்தரவிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து பல பல்வேறு கொடுக்கப்பட்ட நிலையில் ஆஜராகாததால் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் வழக்கறிஞர்கள் வேலை நிறுத்தம் போராட்டம் காரணமாக இந்த வழக்கு தொடர்பாக விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் மனு தாக்கல் செய்யாததால் பிடியாணை பிறப்பித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இவ்வழக்கினை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
இது பற்றி விவரங்களை வ- வழங்கியதற்கு நன்றி அருண் பிரசாத். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.